பாரு, இவ்வளோ நேரம் ஆகி இப்பதான் அந்த வீட்டில் பியாய் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இனிமே எப்போ பியாயை கண்டுபிடிச்சி அதை துரத்தி எப்ப பாப்பா விடிஞ்சிரும் போல இருக்கே.
இப்ப சோனி சும்மா இரு, இப்பதான் படம் ஒரு த்ரில்லிங்கா இருக்கு.
ஆமா ஆமா, திருலிங்கா தான் இருக்கு. அதுல பாரு, காளி வேஷம் போட்டுட்டுலாம் சாமி வருது பாரு.
ஆமா ஜோடி, நீ இதை இப்பதான் கவனிக்கியோ? இப்போ அரண்மனை வர்ற படம் ஃபுல்லாவே இந்த மாதிரி காளி வேஷம் போட்ட மாதிரி எல்லாம் லாஸ்ட் ஃபைனல் சாமி சாங்லாம் வரும். அநேகமா தசரா அந்த இது மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, நானும் பார்த்திருக்கேன்.
என்னாச்சுல, அந்த கோயில் கோபுரத்துல இருந்து கலசத்துல இருந்து பேய் போயிருச்சாமோ?
ஆமல இருக்கா, அது போனதுனால தானே பேய் வெளியே வந்திருக்கு.
இல்லல, எனக்கு ஒரு மாதிரியா பயத்திலே இருக்கேனா, அதனால கொஞ்சம் கதையெல்லாம் குழப்புது. இல்ல ஜெகன்னு, எனக்கு என்னமோ அந்த பூசாரி மேலதால எனக்கும் சந்தேகமா இருக்கு. ஒருவேளை அவன் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்குமோ?
சும்மா இருல சதீஷ், படத்தை பார்க்க விடு.
இல்ல இல்ல ஜெகனே, எனக்கு என்னமோ அந்த சாமியார் மேலதான் ஃபுல் சந்தேகம் இருக்கு, அதான் கேட்டேன். அவருதான் போலீஸ குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு.
படத்தை பார்த்துக்கிட்டே இரு, ஃபுல் கதையும் புரியும்.
இல்ல ஜெகன், அங்க பாரு அங்க பாரு, நான் தான் சொன்னேன்ல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமியார் தான்.
அட கிறுக்கு கூமுட்டை, கொஞ்ச நேரம் சும்மா இருல. ஐயோ கடவுளே, யாராவது இடத்த மாத்திக்கிட்டுறியலா? இவன் பக்கத்துல இருந்து மனுஷன் படம் பார்க்க ஆகாது போல இருக்கே. ஏக்கா சந்தியாக்கா, நீங்க வேணா முன்னாடி வந்து படம் பார்க்குறீங்களாக்கா? வேண்டாம், நான் வரலப்பா, நீயே இருந்து பாரு அங்க இருந்து. பார்க்க விட மாட்டேங்கிறாங்கக்கா, அதான் சொல்லியேன்.
இல்ல இல்ல ஜெகன், இனிமே நான் உன்னைய டிஸ்டர்ப் பண்ண மாட்டேல. இங்க பாரு, இங்க என் கூட உட்கார்ந்து பாரு.
நீ என்ன இருக்கா என்னைய படம் பார்க்க விடாம டிஸ்டர்ப் பண்ணேன்னு வையன், நானே தேட்டரை விட்டு எந்திரிச்சு வெளியே போய் நின்னுருவேன்ல. நீங்கள் வெளியே படத்தை பார்த்துட்டு வாங்கன்னு.
சரி சரி, இனிமே நான் வாயே திறக்க மாட்டேன், அமைதியா இருப்பேன்.
ம், திறந்து பாரான். கிறுக்கணும், இவனுக்கு ஒரு வேலை இல்லை. பிள்ளைகளா சத்தம் போடாம படத்தை பாருங்க.
நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது. இல்ல ஜெகன், அங்க பாரு, அந்த போலீஸ்காரர் அந்த இடத்துல எப்படி பறக்காருன்னு பாரு.
உன்னைய வாயை திறக்காதேன்னு சொன்னேன்.
சரி சரி, வாயை திறக்க மாட்டேன். எம்மா, போலீஸ்காரர் கீழே விழுந்து மண்டை தெரிச்சு செத்து போயிட்டாரே.
போலீஸ்காரனா விட்டு, அதனால அந்த பிள்ளை தப்பிச்சிச்சு.
ஆமா பத்தியா, இல்லாட்டினா அந்த பியாய் அந்த பிள்ளைய கொண்டிருக்கும்.
எம்மா அங்க பாரு, அந்த பியாய் எப்படி இருக்குன்னு. இப்பதான் அதுக்கு உருவம் வருது, மனுஷ உருவம் வருது. எம்மா பயங்கர கொடூரமா இருக்க.
எம்மா இப்படி பியாய் மாதிரி வந்து உட்கார்ந்துகிட்டு பியாயா மாதிரி வா வான்னு கூப்பிட்டா எங்க வாரது?
கொஞ்சம் பயமாக தான் இருக்குடே உமா. இதை இப்போ இங்கே வச்சு நல்லா பார்த்துட்டு அப்புறம் ஊர்வலுக்குள்ள போன அப்புறம் தான் பயமாக இருக்கும். ராத்திரி அவசரத்துக்கு காட்டு வழுக்கு போனனாலும் மேட்டு வழுக்கு போனனாலும் கொஞ்சம் பயம்தான். ஆமாம், நம்ம பின்னாடியே யாரோ வார மாதிரியே இருக்கும்.
இல்ல ஜெகனே, இங்க பாரு, இப்பதான் தமன்னா எப்படி செத்தான்னு போடுறான் பாரு. அந்த பியாய் தாம்ல கொடுமைப்படுத்தி கொன்னு இருக்கு.
ஆமால, ஸ்டார்டிங்ல அவ புருஷன் செத்தாம்ல, செத்ததுக்கு அப்புறம் அவன் உருவத்துல வந்து இவளை கொல்ல வந்திருக்கு.
அந்த பசங்களை பேய்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தமன்னா செத்து போயிட்டா வர அநியாயமா?
சாவுல அந்த பியாய் தான் கொடுமைப்படுத்தி கொன்னுட்டு.
ஆமல, செத்ததுக்கு அப்புறமா அவ உருவத்துல தான் அது ஓடி இருக்கு. அத பார்த்து எல்லாரும் ஏமாந்துட்டாவ.
ச்சே, பயங்கரமா இருக்கு.
ஆமா, இதான் நம்ம முன்னாடி சீன்ல பார்த்தோம்ல.
ச்சே, ஒரு பியாய் வந்து ஒரு குடும்பத்தையே இப்படி கொன்னுட்ட.
ஆமா, இதே வேலையா தான் தெரியும் போல இருக்கு இந்த பியாய். ச்சே, இந்த பிள்ளைகள் தொண தொணன்னு பேசி படம் பார்க்குற இன்ட்ரெஸ்டே கெடுக்குது. வெப படம் பார்க்குற நமக்கு கதை தெரியாது, எதுக்கு இன்னத்துக்கு தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க, எரிச்சலா வருது, அப்படியே மண்டையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டிடலாமான்னு இருக்கு. சும்மா இரு சஞ்சனா.
ஹே வாண்டு, என்ன பயமாவா இருக்கு?
ஐயா, நான் என்னத்துக்கு பயப்பட போறேன்? இந்த முன்னாடியில இருக்க லூசுங்க தான் அங்க இருந்து கதை பேசிக்கிட்டே இருக்குதுவே, படத்தை பார்க்க விடாம இரிட்டேட் ஆகுது. அதான் மண்டையிலே வாங்கி கொட்டிடலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதானே, நீ எங்க பயப்படுவ? உன்னைய பார்த்து நாங்க தானே பயப்படணும்.
சும்மா இருங்க சஞ்சய்னா, தயவு செய்து இந்த முன்னாடி இருக்க பிள்ளைங்களை பேசாம இருக்க சொல்லுங்க.
இங்க பாரு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் படம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது.
போங்க, உங்ககிட்ட போய் சொன்னேன் பேரு.
இன்டர்வல் விட்டுட்டாங்க, ஸ்நாக்ஸ் எதுவும் வேணுமா?
ஆமா, எனக்கு எக் பப்ஸ், அப்புறம் பாப்கார்ன், அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வேணும்.
இதுக்கு மட்டும் பல்ல காட்டுவா. சந்தியா, இன்டர்வல் விட்டாச்சு, உனக்கு ஏதாவது வேணுமா சாப்பிட்றதுக்கு?
இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம் சரண், சும்மா இரு.
அப்பா ஒரு வழியா இன்டர்வல் விட்டாங்க. எனக்கு வேற ரெஸ்ட் ரூம் வந்துச்சு. எல்லாம் ஜெகனு வாரியால துணைக்கு. நான் இவ்வளவு நேரம் அடக்கி வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். வாழ
இல்லை, நான் வரல, எனக்கெல்லாம் ரெஸ்ட் ரூம் வரல, நீ மட்டும் போயிட்டு வா போ.
இல்ல வாழ ஜெகனு துணைக்கு.
நீ பொண்ணு வாரியா, நம்ம போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவோம். காசு கீசு வச்சிருக்கியா?
காசெல்லாம் இருக்கு, ஆனால் ஸ்நாக்ஸு எனக்கு மட்டும் தான் நான் வாங்கிட்டு வருவேன். உனக்கு வேணும்னா நீ காசு எடு வெளியே.
இல்லை, அப்புறம் தந்துருவேளா, எனக்கும் சேர்த்து வாங்கு.
சரி, நான் உனக்கு நானே ஏதாவது வாங்கிட்டு வரேன். மாப்பிள சஞ்சய் வா போலாம். ஆ ஒரு நிமிஷம் இரு மச்சான், வரேன்.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் வேணும்னா போய் வாங்கிக்கிடுங்க போங்க. அத்தை, நாங்கள் சஞ்சய் நாட்ட சொல்லி விட்டுட்டோம்.
வேற யாருக்காவது ஏதாவது வேணுமா?
தம்பி, நீ உங்களுக்கு ஏதாவது வேணா வாங்கிக்க, நாங்களே எங்களுக்கு வாங்கிக்கிடியோம். நீ ஏற்கனவே எங்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணிட்ட.
ஐயோ இரு, பரவாயில்ல இருக்கட்டுக்கா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் வாங்கிக்கிடியோம்.
ஐயா ஆமா தம்பி, நீ பாட்டுக்கு நிறைய செலவு பண்ணிட்டு அடக்காத, நாங்க வாங்கிக்கிடியோம்.
நீங்க இருங்க எல்லாரும், நானே வாங்கிட்டு வரேன். ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா மட்டும் போயிட்டு வந்துருங்க.
ஆ சேட்டா தம்பி, பாப்கார்ன் வாங்கிரு, முட்டை பப்ஸ் வாங்கிரு, என்ன?
ஆ சரி.
சரி வா, நம்மளும் அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவோம். ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கையும் ஒரு மாதிரியா இருக்கு. எந்திரிச்சு நம்மளும் அப்படியே பெரிய பொண்ணு வெளியே போவோமா?
வேண்டாளா இரு, வேற நம்ம வெளியே போயிட்டு வேற உள்ளே வரணும். அந்த கூட்டத்துக்குள்ளே கடந்து அங்கனே இங்கனையும் நடந்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு இங்கனே உட்கார்ந்துருக்கலாம். அதான் அந்த பயலுவலை வாங்கிட்டு வரேன்ட்டானுல்ல ஸ்நாக்ஸு.
பாவம்லாம் ஒன்றும் அவ்வளோத்தையும் கொண்டு வரணும்ல.
அதெல்லாம் ரெண்டு பேர் இருக்கானுல்ல, சமாளிச்சுக்கிடுவானுவ. நீ இரு, ஆர்டர் பண்ணிட்டு வந்தாலே அவனுளே கொண்டு வந்து தந்துடுவானுவ கடைக்காரனுளே.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, அப்படிலாம் வேற இருக்கா?
பத்ராளியக்கா, நீங்க நல்லா பயப்படாம படம் பார்க்கல, எனக்கு கொஞ்சம் பயமாதான்க்கா இருக்கு இதை பார்க்கும்போது. ஐயே நீ வேற லட்சுமி, நான் பயத்தை வெளியே காட்டாம வெளியே சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற. ஐயா அப்படியாக்கா, நான் கூட பரவாயில்லையே பத்ராளியக்கா அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்காவலன்னு நினைச்சிட்டேன். இவ பூமாரி, இந்த மாதிரி பியாயெல்லாம் நம்ம ஊர்ல இருந்தா எப்படி இருக்கும்?
என்ன ஊரே சுடுகாடா இருக்கும். உனக்கு ஏன் இந்த மாதிரி விபரீத ஆசை?
இல்ல, இந்த படத்தை பார்க்கும்போது திடீர்னு தோணிச்சு.
வாய கழுவுலா, சும்மா இரு.
நாளைக்கு வேற 12th result, நினைச்சாலே வயித்த கிடக்குது. ஆனா இன்னைக்கு நாம அரண்மனை படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படி?
இவ அதை வேற ஞாபகப்படுத்தாதவ, ஜாலியா படம் பார்த்துட்டு இருக்கும்போது.
இவ நீயே பயந்தா எப்படி? நீலாம் நல்லா படிக்கிற பிள்ளை, நல்ல மார்க் வாங்குவா, நான் தான் பயப்படணும். என்ன திடீர்னு நீ பயப்படுற?
இருந்தாலும் கொஞ்சம் வயித்த கலக்குதுல்ல. என்ஜாய் பண்ணும்போது அதெல்லாம் ஞாபகப்படுத்தாத, நாளைக்கு பார்த்துக்கிட்டலாம் எதா இருந்தாலும்.
இன்னைக்கு ஊருக்கு போயிட்டோம் கிளம்பிட்டோம் சாயங்காலம்னு வையி, நாளைக்கு ஊருக்கு போய் நமக்கு தரும்படி இருக்கும். இதே இங்க இருந்தோன்னு வையி, அடியில இருந்து எப்படியா தப்பிச்சிடலாம். ஏன்னா இது வெளியிடம், இங்கேருந்து இவ்வளோ அடிச்சு கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு எங்கேயாவது போயிட்டால்வன்னா இவ்வளோ தேடி அலைய முடியாதுன்னு சொல்லி நம்மளை அடிக்கிறத நிப்பாட்டிடுவாவ, நம்மளை திட்டமிண்டாவ. அதே ஊர்லன்னா எப்படி இந்த நாய் ஊருக்குள்ள தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம், எங்கனாலும் ஜோத்துக்கு வீட்டுக்கு தானே வரோம் அப்படின்னு நினச்சி அடித்து துவைச்சிருவாவ. அதனால இன்னைக்கு எப்படி நான் வீட்டுக்கு போகாம இப்படியே இங்கேயே இருந்துடணும்னு நினைக்கிறேன்.
இது என்னது இப்படி சொல்றா?
ஆமா, ஊருக்கு போனா சொல்லு, வீட்டில் கிடக்கணும், வெயில், காட்டுக்குள்ளேயும் மேட்டுக்குள்ளேயும் தான் திரிய சொல்லுவாவ, தோட்டத்தில் வேலை செய்ய சொல்லுவாவ, வீட்டிலலாம் பாத்திரம் கழுவணும், வீடு தூக்கணும், நிறைய வேலை. இங்கெல்லாம் அந்த வேலை நமக்கு இல்லை. நல்லா சுற்றி பார்க்குறோம், ஜாலியாக இருக்கும், நினச்ச நேரம் நினச்சதை திங்கும், நல்லா வேற எவ்வளோ ஜாலியாக இருக்கு இந்த ஊர். இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்?
இது ஒரு கட்டத்துக்கு மேல போர் அடிச்சிரும், அப்படிலாம் இருக்க முடியாது. நம்ம ஊருக்கு போனாதான் நல்லா ஜாலியா இருக்கும்.
எவ்வ நாளைக்கு உங்களுக்கு ரிசல்ட்டா? சொல்லவே இல்லை.
இவ சின்ன பொண்ணு சத்தமாக பேசாதப்ப எங்கள் அம்மா காதில் விழுந்துற போது அவ்வளோதான், வேற இப்பயே தைய தக்கான்னு ஆடிடுவா. நான்லாம் எங்கள் அம்மைக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் ரிசல்ட் வர்றதே. ஊருக்கு போய் பொறுமையாக சொல்லிக்கிடணும், இல்லை அப்படியே தெரிய வந்துச்சுன்னா இங்கே வச்சு அப்படி இப்படி பேசி சமாளிச்சிடலாம்னு இருக்கேன். நீ வேற இப்பயே கத்தாத, வேற சந்தோஷமா என்ஜாய் பண்ணி படத்தை பார்க்க முடியாது. சோனி, நான் வேணா அம்மைக்கு ஞாபகப்படுத்தட்டுமா? எவ உனக்கு செருப்பு பிஞ்சிரும், வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்துருவத்துக்க. உன் கதையில எதுலனா இப்ப நான் தலையிடுறேனா, நீ பாட்டுக்கு ஜாலியா என்ஜாய் பண்றலா, அது மாதிரி என்னையும் என்ஜாய் பண்ண விடு. சரி சரி, கோபப்படாத, நான் சொல்லலை, எதுவும் சொல்லல அம்மாட்ட. சொல்லிதான் பாரு, அப்புறம் தானே இருக்கு உனக்கு. உன் கதை வண்டவாளம் எல்லாம் தான் தண்டவாளம் ஏத்திடுவேன் பத்துக்க. வேற என்ன பத்தி சொல்ல உனக்கு என்ன இருக்கு? ஒன்றும் இல்லையே. அப்படியா? அங்க ஸ்கிரீன்ல ஒரு படம் ஓடிச்சுன்னா சைடுல ஒரு படம் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே, அதெல்லாம் நாங்க பார்க்கலன்னு நினைக்காத என்ன? அம்மா கிட்ட மட்டும் இப்ப ரிசல்ட்டை பத்தி ஞாபகப்படுத்தி பாரு, அப்புறம் ஓம் படம் அங்க ஸ்கிரீன்ல வரும் பாத்துக்க. சரி சரி விடு, நான் எதுவும் சொல்லலை. அது அந்த பயம் இருக்கட்டும். பிள்ளைகளா, இந்த சதீஷ் ஸ்நாக்ஸ் கொண்டு வரான் பாருங்க, அவன்கிட்ட இருந்து வாங்குங்க.
ஐ ஸ்நாக்ஸா? எங்க எங்க? எப்ப எல்லாம் இதை வாங்கிக்கிடுங்க பே. ஆ கொண்டா கொண்டா. நம்ம இங்க கடைசியா இருந்தது நல்லதுதான் லட்சுமி. யாரும் வம்பு தும்புக்கும் போக வேண்டியது இல்ல. நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்துக்கிட்டோம் பத்தியா? ஆமா பத்ராளி அக்கா, நான் கூட இந்த பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கூட்டுக்கிட்டு வந்திருக்கோமே என்னமோ ஏதோ நினைச்சேன். இந்த பயல்வெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டானுவே, நல்லா அப்படியே அழகா ஓரமா இருந்துக்கிட்டோம்.
எல்லாரும் கொஞ்சம் பின்னாடியும் பாப்கார்ன்லாம் கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் மொத்தமா கொண்டு வர முடியல, அதனால தான் கொஞ்சம் குறைச்சு வாங்கியிருக்கேன். வேணும்னா மறுபடியும் ரெண்டாவது போய் நான் வாங்கிட்டு வரேன்.
இல்ல வேண்டாம் தம்பி, இருக்கிறத வச்சு சமாளிச்சு சாப்பிடுவாளுவே. பாரு சரண்யா, நீ எதுக்கு கோவப்படியேன்னு சொல்லி கேட்டல பாரு, எவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அவ்வளோலே வச்சுக்கிட்டாளுவே. எங்கன்னா பின்னாடி தந்தாள்வலான்னு பாரு, நல்லா வாசியில கிடைச்சதும் அவ்வளோத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாளுவே. ஐயோ பின்னாடி ஷேர் பண்ணணுமா? சரி அப்போ கொடுத்துருவோம். நாங்க பாப்கார்ன் கொண்டாங்க. சின்ன பொண்ணு உன்னோட பாப்கார்னையும் பின்னாடி கொடுத்துரு. நம்ம பூமாரிட்ட இருக்கிறத 4 பேரும் ஷேர் பண்ணிப்போம்.
ஆ சரி சோனி. இந்தாங்க ஆண்டி.
ஆ சரிம்மா, உங்களுக்குலாம் இருக்கா?
ஆ இருக்கு ஆண்டி.
இல்லை எங்களுக்கு ஒன்றும் பின்னாடி வரலையே.
எக்கா இந்தா இருக்கு.
இங்க பாரு ஒருத்தனை பப்ஸை எப்படி தூக்கிக்கிட்டு வரான்னு. நல்லா பப்ஸ் விற்கிற மாதிரி கரெக்டாக இருக்கு.
எல்லாருக்கும் பாப்கார்ன் போதுமா என்ன வேணுமா?
தம்பி போதும் போதும், நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிப்போம். நீங்கள் வந்து உட்காருங்க.
இல்ல சரண், இந்த பப்ஸ் நான் எப்படி கொடுத்தது? அப்படியே எல்லாத்தையும் நீட்டு ஒன்று ஒன்று எடுத்துப்பாங்க. ட்ரெயின்ல பப்ஸ் விற்கிற மாதிரி ஆகிப்போச்சு என்னோட நிலைமை.
கிழவி பாப்கார்னை கொண்டா, நீ பப்ஸ சாப்பிடு என்ன?
சரில பேராண்டி, நீ சாப்பிடு.
சந்தியா இந்தா உனக்கு மட்டும் சாக்லேட் பாப்கார்ன், இது சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
ஐயோ வேண்டாம்ப்பா, நான் இங்கேயே ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுறேன் இந்த பாப்கார்ன், நீ அதை சாப்பிடு.
இல்ல இல்ல உனக்காக தான் வாங்கினேன், இந்தா சாப்பிடு.
எனக்கு மட்டும் தனியாக தந்தால் யாராவது பார்த்தா ஏதாவது நினைப்பாங்க. வேண்டாம், நான் வேணும்னா உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துக்கிறேன்.
சரி நான் இப்படி சைட்ல வச்சிருக்கேன், நீ ஒன்று ஒன்றா எடுத்துக்க, என்ன வேணுன்றப்போ.
ம் சரி.
படம் எப்படி இருந்து? நல்லா இருந்துச்சா?
ம் நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு. ம் சரி, படம் போடுறாங்க, அப்புறம் பேசலாம்.
ஆ சரி சரி, நீ படத்தை பாரு.
சஞ்சனா, உங்க அண்ணன் அந்த சந்தியா பிள்ளைகிட்டயே பேசிட்டு இருக்காரு. நீ அதை இப்பதான் கவனிச்சியாக்கம்? நான் அப்பத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்த்தேன், ஆனாலும் இப்போ ரொம்ப ஏதோ அவங்க கிட்ட மட்டும் தனியா பேசுற மாதிரியே தோணுது எனக்கு என்னமோ. இரு இரு, படம் முடியட்டும், அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம். இதுக்கு தான் உன்னை நான் அப்பவே இடம் மாதிரி அங்கே போய் உட்காருன்னு, நீ இங்கேயே சப்பானி எனக்கு உட்கார்ந்துக்கிட்ட. சரி இப்போ நீ அவனை பார்த்துட்டு இருக்காம படத்தை பாரு. எனக்கு கஷ்டமா இருக்கு. இந்த பாப்கார்னு பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே படத்தை பார்க்கறதுலயும் ஒரு தனி சுகம் இருக்கத்தான் செய்யுது.
இல்ல இல்ல ஜெகன் இங்க பாரு, படம் போட்டுட்டான் போட்டுட்டான்.
தெரியுதுல, நீ வாயை முடிக்கிட்டு பாரு.
வாயை முடிக்கிட்டுலாம் பார்க்க முடியாதுல, அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்? எந்திரிச்சு வேற இடம் போறதா இருந்தா போ, ஓடு.
இனிமே எங்கள வேற படம் போறது, சும்மா இருல.
வரல, அந்த அரண்மனைக்குள்ள போகவே முடியல.
இல்ல அந்த பாப்கார்னை கையில வச்சிருக்கல, அந்த பாப்கார்ன் எடுத்து வாயில போடல, வாயை கொஞ்சம் மூடையாவது செய்வே.
ஆ சரி சரி.
இவ சின்ன பொண்ணு இன்னுமே தான் த்ரில்லிங்கா இருக்கும்னு நினைக்கேன்.
ஆமாவே.
இங்க பாரு சோனி, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை.
ஆமா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பாக்குது.
அடே அப்பா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை பயங்கரமா உள்ள நடக்குது. பேய்க்கும் பேய்க்கும் தீயா உள்ள சண்டை நடக்கு.
ஆமால,
இங்க பாருல, சுடுகாட்டுல இருந்து அவ்வளவு பேயும் வெளியே கிளம்பி வருது. பார்க்கவே பயங்கரமா இருக்குல.
உண்மையாவே செம்ம த்ரில்லிங்கா இருக்கு.
அம்மா பியாயும் பேயும் எப்படி சண்டை போடுது.
எமாடி பியாய் வீட்டுக்கு வந்துருச்சு.
எங்க இதுல எது நல்ல பேய் எது கெட்ட பேய்?
ஒன்னும் புரியல. ஏதோ பாரு, படம் முடிச்ச அப்புறம் நம்ம எந்திரிச்சு வெளியே போவோம்.
இந்த மனுஷனுக்கு நல்ல நல்லே கதை புரியாது. இதெல்லாம் பார்த்தாருன்னா சுத்தம். விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவான்னு கேட்பாரு. இந்த ஆளுகிட்ட போயிட்டு நம்ம கதையை கேட்டால் வழங்க தான் செய்யும்.
கிளைமேக்ஸ் வந்துருச்சு. எப்படி அந்த அரக்கனை அழிக்கும் போது அந்த பியாயை அழிச்சிருவாங்களா இருக்கும்னு நினைக்கல ஜெகனே.
ஆமால, அந்த பிள்ளை இந்த அரக்க பொம்மைக்குள்ளதான் இருக்கு. எப்படி காப்பாத்துவோம்?
அதெல்லாம் எப்படியும் ஹீரோ காப்பாத்திடுவார்ல, அதுக்கு தானே ஹீரோ இருக்காரு.
ஆமால சதீஷ், அது சரிதான். அதோ ஹீரோ வந்துட்டாரு பாரு. என்ன பெரிய சாமி சிலை பாருங்க.
அதெல்லாம் செட்டு போட்டிருப்பானு அடி.
அரக்கனை நோக்கி அம்மனோட சூளம் போயிருச்சு.
அப்ப அந்த அரக்கன் சாவுற மாதிரி அந்த பியாயும் செத்துரும்ல.
ஆமல, வழக்கம் போல கிளைமேக்ஸ் சாங் அப்படியே புல்ல அரிக்குது. இப்பதான் படம் செம்மையா இருக்கு. இல்ல அந்த பியாய் செத்துருச்சுல. ஆமல, அந்த அரக்கன் எரிஞ்சு செத்துட்டான். அதோட அந்த பியாயும் செத்துட்டு அதோட படம் முடிஞ்சு அவ்வளவுதான். எப்ப எப்படியோ ஒரு வழியா படம் முடிஞ்சிருச்சு.
தா சந்தியா, அந்த பாப்கார்னை நீயே சாப்பிட்டுரு.
எனக்கு வேண்டாப்பா, நீ சாப்பிடு.
தா சொன்னா கேளு, புடி.
ம்.
படம் முடிஞ்சிட்டுல அவ்வளோ கிளம்ப வேண்டியது தானே.
ஆமா, போக வேண்டியதுதான். முன்னாடி இருக்கையெல்லாம் கொஞ்சம் போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போவோம்.
பரவாயில்ல, படம் நல்லா தான் இருந்திருக்கு. நான் கூட இதுவே படத்துக்கு கூடுதலா எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன். சோனி, படம் சூப்பரா இருந்ததுல்ல?
பேய் வரும்போதெல்லாம் தலையை குனிஞ்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு படம் சூப்பரா இருந்ததுலாவா. மூஞ்சி முகரையும் பாரு.
எல்லாம் ஒரு பயம்தான்.
அம்மா வேற இன்னைக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சுக்கிடுவோமா என்னன்னு தெரியலையே. ஆமாக்கா, சீக்கிரம் வாங்க. இவ நம்ம சென்னைக்கு வந்து இப்படி படம்லாம் பார்ப்போம்னு எதிர்பார்த்திருப்போமா?
ஆமாப்பா, நானா நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா?
நல்லா ஜாலியா இருந்ததுல்ல.
ஆமா, நாளைக்கும் இந்த ஊர்ல இருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு ட்ரெயின் மட்டும் கிடைச்சிட்டுனா ஊருக்கு கிளம்பிடுவோம். ட்ரெயின் கிடைக்கலன்னா நல்லா ஜாலியா நாளைக்கு ஒரு நாள் இந்த ஊரை சுத்தி பார்த்துட்டு கிளம்பலாம்.
ஆமாவே, எப்படி ஆயினும் அம்மா இன்னைக்கு ட்ரெயினை விட்டுறணும்.
ஏலா என் பிள்ளைங்களா சீக்கிரம் வாங்க, ட்ரெயினை பிடிக்கணும். ஏலா பூமாரி, சதீஷ் எவ்வளோ கூட்டிட்டு வாங்க, போனோம். எட்டே மாமா எல்லாம் வாங்க.
இந்தா மருமவா கூப்பிடியா, வாங்க வாங்க போவோம். எனக்கு என்னமோ நீங்க இப்ப ட்ரெயினை பிடிச்சிக்கிட மாட்டியேன்னு தோணுது.
இல்லக்கா, எப்படினாலும் இன்னைக்கு கிளம்பிடணும்.
சரி வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போய் பார்ப்போம். இல்லை போக முடியலன்னு வைங்க, இன்னைக்கு ஒரு நாள் தங்குங்க. நாளைக்கு எப்படியும் உங்களை ட்ரெயின் ஏற்றி விட சொல்கிறேன் எங்கள் பயல்வலை.
ஆ சரிக்கா, ஆனா இப்ப சீக்கிரமா போலாம் வாங்கக்கா.
சரி வாங்க எல்லாரும் போவோம். ஆனால் பிள்ளைகள்லாம் வயிற்றுக்கு ஒன்று வேற எதுவும் திங்கலையே.
பரவாயில்ல பரவாயில்ல, ட்ரெயின்ல ராத்திரிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிடலாம். இப்பதான் இங்க பப்ஸ் கிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுருக்கோம்ல, பாப்கார்ன்லாம், அது போதும். நேராகி போச்சு, சீக்கிரம் போனாதான் ட்ரெயினை பிடிக்க முடியும். ரூம்ல எல்லாம் எடுத்துக்கிட்டு. ஆமா, அந்த பெரிய பொண்ணு எங்க போனா? அவ அந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. இந்த நேரத்துல தான் எங்கேயாவது போவா. அந்த இன்டர்வல் டைம்ல விட்டாவல அப்ப போக வேண்டியது தானே.
லட்சி லட்சி கோவப்படாதீங்க, இந்தா வந்துட்டேன். வாங்க போவோம் போவோம்.
ஐயோ, பெரிய பொண்ணத்தையும் வந்துட்டாவளா? கொஞ்சம் டைம் ஆகும், என்ன வந்து லேட் ஆச்சுன்னா ட்ரெயின் விட்டுருவாங்கன்னு பார்த்தேன். பெரிய பொண்ணத்தையும் வந்துட்டாவளா?
இன்னைக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும். சரி வாங்க.